மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் வெற்றி வாகை சூடும் என்றும் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவை வெளியிட்டிருக்கிறார். இன்று காலை கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஒருங்கிணைப்பதற்கான ஒருங்கிணைப்பு குழு உள்ளிட்ட குழுக்களை அமைத்து திமுக தலைமை அறிக்கை வெளியிட்டது. இந்த சூழலில் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் வெற்றி வாகை சூடும் என்றும் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திட குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. குழு தலைவராக TR Balu நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுபோல ஒருங்கிணைப்பு குழுவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. தேர்தல் அறிக்கைகள் தயாரிப்பதற்காகவும் குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெல்லும், வெற்றி வாகை சூடும் என்றும் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். திமுக பொருளாளர் TR Balu தலைமையில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திட குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் கழக பணிகளை ஒருங்கிணைக்க மேற்பார்வையிடவும் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் KN Nehru, RS Bharathi, E.V. Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin உள்ளிட்டோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே போல தேர்தல் அறிக்கை தயாரிக்கவும் திமுக சார்பில் குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி அவர்களின் தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மேயர் பிரியாவும் இடம்பெற்றிருக்கிறார். இதையெல்லாம் பகிர்ந்து மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
பல்வேறு கட்சிகளும் மக்களவைக்கு தங்கள் கட்சியை தயாராக்கி கொண்டு வரும் சூழலில் தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியின் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய திமுக மக்களவை தேர்தல் பணியை தொடங்கியுள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இந்தியா கூட்டணி வெல்லும் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.